வணக்கம் வணக்கம் மக்களே, this is Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு ப்ரமோ வந்து வந்திருக்கு. ஸோ வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வாங்க அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஸோ வர்றவங்களாம் லைக்கை போட்டு வாங்க, சும்மா வர வர சும்மா வேற லெவலில் தெரிக்க விடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் இந்த ப்ரொமோல குறிப்பிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா பாருவுக்கும் நம்ம கமருதீனுக்கும் ஒரு உத்தாப்பம் அப்படின்ற மாதிரி நம்ம தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெரி குட், இப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த டைமென்ஷனை வந்து மாற்றி விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். எப்படிப்பா வேற லெவல்ல கமருதீன் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காரு நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. அதைத்தானே எதிர்பார்த்தாங்க எல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் குழு குழுன்னு இருக்கும் கரெக்டா. அடி எப்படி நாங்க எப்படி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்கிறது தான். சரியா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்ன மேட்ரு சொல்லுங்க பார்ப்போம். என்ன மேட்ருன்னா ஒரு வெங்காயம் கிடையாது. இந்த ப்ரொமோல விஜய் சேதுபதி அவர்கள் பின்னி பெணடிக்கிறார் கமருதீனுடைய வளர்ப்பு அந்த விஷயம். விஜய் பார்வதி அவர்கள் அதற்கு சப்போர்ட்டிவா நின்று நீங்க ஆடின கூத்தையும் வந்து கிளி கிளி என்று கிழிக்கிறார் நம்ம சேதுபதி அண்ணன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, அது என்ன பண்றாங்க, வேற லெவல்ல பண்றாங்க நம்ம சேது அண்ணன். சேது அண்ணத்தோடைய தாண்டவம் ஆடுது. நேற்று என்ன பண்ணிட்டாங்க, பார்வதியோட பிஆர்ன்ட்டாங்க சேது அண்ணனை. சேதண்ணா பார்வதியோட பிஆர் நல்லா பாக்குறீங்கன்னான்ட்டாங்க. உடனே டென்ஷன் ஆயிட்டாரு இன்னைக்கு. அது எப்படா நீங்க சொல்லுவீங்க, நான் பார்வதி பிஆரா கொய்யா இருறான் இன்னைக்கு வைக்கிறேன் பார் ஆப் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்குடா அப்படின்ற மாதிரி சேது அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டாப்புல. வேற லெவல்ல பண்ணி முடிச்சு விட்டாப்புல அப்படிங்கிறது தான். ஓகே சரி, இப்ப பார்வதி அண்ட் கம்ருதீன் திவாகர் இதை சுத்தியே இந்த ஷோ நகர்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு இரிட்டேஷனா இருக்கு. வேற கண்டென்ட்டும் வர மாட்டேங்குது. புதுசா எவனாவது பண்ணா கூட பார்வதி தான் பிடிச்சி அட்டாக் பண்றான். ஸோ இதெல்லாம் எதுக்கு நடக்குது, ஏன் இவங்க பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கா இல்லையா? எனக்கும் அந்த கேள்வி இருக்கு. ஏன்டா இதை திருப்பி திருப்பி இதே கண்டென்ட் எடுத்து இதே மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. சரியா? இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து பண்பா வளர்த்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டது ஓகே. பட் அவன் பேசுனது வந்து பயங்கரமா பேசினான்ல, அப்ப அதையும் கேட்கணும்ல. ரெண்டு பக்கமும் விஜய் சேதுபதி பேசவே மாட்டார். ஒரு ஸ்டாண்ட்ல விக்ரம் பண்ணது கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. இப்போ அந்த விக்ரம் பேசுனது எவ்வளோ கேவலமா பேசினான் அந்த இடத்துல உட்காந்து, எவ்வளோ மாக்கிங் பண்ணா, எவ்வளோ பாடி ஷேவிங் பண்ணா, போடினா, தூக்குல தொங்கிப்பேன்னா, எவ்வளோ வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேசினான். அதெல்லாம் வந்து போயிடுச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தான் தப்பு. ஏன் இவங்க கத்துறப்ப அவங்களும் கத்தணுமா சேர்ந்து அப்படின்ற அந்த ஒரு மேனர்ஸ் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துருக்கலாம். அதாவது எதையும் பார்க்காம அழகா நியூட்ரலைஸ் பண்ணி பண்ணணும். எப்படி? எதையும் பார்க்காம அழகா ரெண்டு பக்கம் இருக்க தப்புகளையும் வந்து கேட்கணும். அதை விட்டுட்டு ஒரே பக்கம் நான் தப்பு பண்றதுதான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பாயிடும். ஸோ இதுதான் இவங்க தப்பு பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகே, ஸோ என்ன வேற என்ன இருக்கு? வேற ஒரு வெங்காயம் கிடையாது. ஸோ இன்னொரு என்னன்னா, பார்வதி சொம்பு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்களை சொல்றப்ப இங்கே ஒரு தற்கூரி வந்திருக்கு பாருங்க, நீங்க பாரு சொம்பான்ட்டு. இந்த மாதிரி தான் விஜய் சேதுபதி என்ன கேட்டாங்க, இன்னைக்கு செய்யற ஆளுகளை வச்சு. அதாவது சொம்பு தூக்குறது மேட்டர் கிடையாதுங்க, அதெல்லாம் யாருனாலும் தூக்கட்டும். ஓகே, யாருனாலும் தூக்கட்டும். எனக்கு என்னன்னா பயஸ்டா இல்லாம எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு சேவைகள் வந்து பார்க்கணும். சும்மா வந்துக்கிட்டு ஒருத்தவங்களை தாக்க சொன்னாங்கன்னா அவங்களே தாக்குறது, அந்த ஷோ வந்து பியூட்டியோடைய அந்த ஷோவோட பியூட்டியை அதை அழிச்சிடும். இப்போ எதுக்கு இந்த ஷோ பிக்கப் ஆக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பார்வதி திவாகர் வச்சு ஷோ பண்றது தான் மேட்ரு. அதை தவிர்த்து வேற கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணவே மாட்டாங்க. இப்போ சாண்ட்ரா பிரஜன் இஷ்யூ இருந்துச்சு, சாண்ட்ரா பிரஜன் சபரி இஷ்யூ இருந்துச்சா இல்லையா? அந்த இஷ்யூ நீ டிஸ்கஸ் பண்ணலாம்ல. ஏதோ புதுசா இருக்கும், மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல. அதை ஏன் பண்ண மாட்டீங்க? எனக்கு அந்த கேள்வி தான் எப்பயுமே இருக்கு. தப்பு இல்லை இது, அதுதான் நானும் சொல்றேன். Bro, how did you justify her accusing Aurora's character regardless of who she is outside the house? இல்ல அவுட் சைட் ஹவுஸ் இல்ல, உள்ளே அப்படிதானே பேசினாவ. துஷாரை பத்தி ஒரு மாதிரி பேசி, துஷார் கிட்ட கொஞ்சம் காம லீலைகள் பண்ணி, துஷாரை வெளியே அனுப்பி, இவ கமருதீன் கிட்ட அவ பழகுற விதம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெளியே பண்றதை இங்க பண்றா அப்படின்ற பாயிண்ட் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இவ்வளவுதான் சிம்பிள். அவ பண்ற சில விஷயங்கள் வந்து பாக்குறதுக்கு நமக்கே தெரியுது இல்ல, அந்த மாதிரி குறியீடு காட்டுறது அதெல்லாம் வந்து ஆக்வர்டா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கேட்கும்போது நமக்கு வந்து காண்டா தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த வார்த்தை வரதான் செய்யும். நான் இருந்தால் வேற மாதிரி கேட்டிருப்பேன், பாதையாச்சும் ஏதோ குறியீடு கிரீடு நான் என்னம்மா இவ்வளோ கேவலமா காட்டுறேன் அப்படின்னு இருப்பேன்.
புரியுதா? உனக்கு வெளியே யாராவது காட்டு, வெளியே யாராவது வருவாங்க சப்ஸ்கிரைபர், இங்க காட்டாத அப்படின்னு இருப்பேன். இங்க காட்டாத, எனக்கு வெளியே காட்டு, இல்ல வெளியே உன் சப்ஸ்கிரைபர்ஸ்ட்ட காட்டு, என்கிட்ட இதை வந்து காட்டாத அப்படின்னு இருப்பேன். அங்க பார்வதி கேட்டது தப்பு கிடையாதுங்க. அதை ஜஸ்டிஃபை பண்ணி அந்த இடத்துல லிவிங் ஏரியால வந்து போட்டு உடச்சா பாத்தீங்களா, இது எல்லாம் பாக்குறாங்க ஷோ அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோவை அந்த தரத்தை இவங்க வந்து கெடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதைத்தான் நாங்க சொல்றோம், புரியுதா? மற்றபடி பார்வதி பண்றது வந்து இங்க ஆபாச குறியீடுன்னு கேட்டது இதெல்லாம் வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துட்டு போய் அந்த மேடையில போட்டு உடைச்சது தான் கேவலம். அதுதான் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, ஓகேவா? நிறைய பேருக்கு அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அது இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு. அப்படிதான் பேசி ஆகணும். பின்ன ஷோவோட டைமென்ஷனை நீங்க மாத்துறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. நம்ம ஒரு சினாரியோல கொண்டு போறோம்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதாவது யாருமே நடுநிலையா வந்து பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பார்வதி ஹேட்ரா நீங்க பாத்தீங்கன்னா பார்வ சொம்புவா தான் நான் தெரிவேன், சரியா? திவ்யா ஹேட்ரா நீங்க என்ன பாத்தீங்கன்னா திவ்யா சொம்பா தான் நான் தெரிவேன். சாண்ட்ரா ஹேட்ரா நீங்க என்ன பாத்தீங்கன்னா சாண்ட்ரா சொம்பா தான் தெரிவேன். ஏன்னா நான் இங்க வந்து சொம்படிக்க வரல, உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு நான் பேச வரல. நான் இங்க கேம் பார்த்துட்டு அதுல யாரு பக்காவா வந்து நான் பண்றாங்களோ அதுக்கு வரைக்கும் ஏத்த இறக்கத்துல ஒருத்தவங்களை தூக்கி பேசுறதும் ஒருத்தவங்களை இறக்கி பேசுறதும் நான் பண்ணுவேன், அவ்வளவுதான், முடிஞ்சு. ஓகே, அவ்வளவுதான். இப்ப நம்ம ப்ரோமோ உள்ள போவோம். இன்னைக்கு தருண் வரலையா, திவ்யஸ்ரீ மட்டும்தான் இருக்காங்க. இந்த டிவிக்கே லைவ் ஒருத்தன் எங்க போனா இருக்கீங்க தம்பி? ஆ ஆ சத்யா சொல்லுங்கம்மா போவோம். Kamaruddin all in one good review. யாரா இருந்தாலும் அடிதான். ஓகே, இப்ப நாம போலாம். நான் பிக் பாஸ்ல போய் சும்மா இருக்கேன்னு இருந்து சேலரி வாங்கிக்கலாம் வரலான்னு இருக்கேன். ஆமா லாசர், நானும் வரேன். நம்ம ரெண்டு பேரும் போவோம் லாசர். இந்த சீசன் போய் சும்மாவே இருப்போம். சும்மாவே இருந்துட்டு நம்ம சேலரி வந்து வாங்கிட்டு போயிடுவோம். ஓகேவா? நானும் வரேன் உங்க கூட. நான் ready. I am coming. Okay, I am here for you. I am here for you, don't worry. ஏங்க இவர் ஆயிட்டாருங்க, நம்ம தலைவர் திவாகர் ஆயிட்டாருங்க, தூக்கிட்டாங்க. என் தானே தலைவனை தூக்கிட்டாங்க. என்ன ஒருத்தன் போட்டிருக்கா கமெண்ட், நீங்க இன்னொரு திவாகர் அப்படின்ட்டு. யூடியூப்ல நான் திவாகரா. எனக்கு சிரிப்பா தான் வந்துச்சு. டேய் இந்த கேம்ல பாருங்கடா அப்படின்னா கேட்க மாட்டாங்க.
சண்டை வந்துட்டா ஒருத்தர் சாப்பாடு இல்ல வாந்தி எடுக்கிறது,
சண்டைன்னு வந்துட்டா சாப்பாடை கொட்டுறீங்க, வாந்தி எடுக்கிறீங்க, என்னங்க நீங்க வார்த்தையை கொட்டுறீங்க, என்னங்க
இல்ல வார்த்தையை கொட்டுறது, அது என்னது? அது இன்னொருத்தரோட வளர்ப்பை பத்தி பேசுறது.
அது? என்னது இன்னொருத்த வளர்ப்பு பத்தி பேச? நான் ஒன்று கேட்குறேன் சேதுபதி, இப்போ சண்டை வருது சேதுபதி, உங்ககிட்டே சொல்றேன். சண்டை இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ட்ரிகர் பண்றான் கான்ஸ்டன்டா. ஏய் என்ன சேது நடிக்க தெரியல சேது, என்ன நடிக்கிற சேது, நீங்கெல்லாம் சும்மா, நீங்க என்ன அடுத்த பெரிய ஆளா நீங்க, ஒண்ணுமே இல்லை சேது, நீங்கெல்லாம் ரொம்ப கேவலம், தராதரமே கிடையாது உங்ககிட்ட, வேஸ்ட், நீங்க நடிக்கிறதே கேவலம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான்னு வைங்க. அவன்கிட்ட போய் வணக்கம், நீங்கள் சொல்வது நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நீங்கள் என்ன சொல்வதை என்றதை ஒதுக்கி வைத்து விட்டு நான் சொல்லுவதை நீங்கள் கேளுங்கள் அப்படின்னு பேசிட்டு இருப்பீங்களா? எனக்கு புரியலங்க. பிக் பாஸ் வீடே அதான்யா. இவன் என்னமோ ஸ்கூலுக்கு வந்த மாதிரி சேதுபதி பண்ண சொல்றாப்ல. ஸ்கூல்ல தான் வாயை போத்திட்டு இருக்கணும் எல்லாம், யாரும் பேசக்கூடாது, யாரும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, யாரும் பாடி சேம் பண்ணக்கூடாது, எல்லாம் ஒரே சமம் அப்படி இருக்க முடியாது. அப்படின்னு சோ நடத்தாதீங்க. இதே விஜய் சேதுபதி உள்ள போட்டு நடிகர்களுக்கெல்லாம் ஒரு பிக் பாஸ் வைக்கிறோம், நீங்க விஜய் சேதுபதியை கேவலப்படுத்துவாங்க, நீ எல்லாம் எதுக்கே நடிக்க வந்திருக்க, நடிக்க தெரியலம்பாங்க. ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டான், ஏங்க கத்துறாங்க கத்துறாங்கன்றாங்க, விஜய் சேதுபதி தமிழ் தலைவன் தலைவியில வந்து கத்து கத்துன்னு கத்துறாரு அப்படின்றாங்க. ஏய் அது படம்டா, அட கொய்யால அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பிக் பாஸ்ல அப்ப எதுவுமே வந்து சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்டா ஓகேவா? அதுவும் சும்மா இருக்கக்கூடாது. அது வியான ஒரு நல்லா கேட்கும். இங்க என்ன பண்ணுது, சும்மா இருந்தாலும் மிச்சர் சாப்பிட்றேன்னு சொல்றாங்க, ஏதாவது பாயிண்ட் வச்சாலும் நீ கேமராக்காக பண்றேன்னு சொல்றாங்க, ஏன்னா விளையாண்டாலும் விளையாடுறேன்னு சொல்றாங்க, விளையாடாம தான் விளையாடாம தான் சொல்றாங்க, என்னதான் பண்றது நான் இந்த பிக் பாஸ் வீட்டுல அப்படின்ற மாதிரி வந்து என் செல்லக்குட்டி மைனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்து வைக்கும். அதுதான் நிஜமாவே உண்மை. இந்த வீட்டுல அதான் நடக்குது. ஓகே, அடுத்து என்ன பண்றாரு?
உங்ககிட்ட கொஞ்ச நாள் கொடுத்தா நல்லா வளர்த்து வெளியே விடுவீங்களா நீங்க?
எங்க எங்க கொஞ்சம் கொடுத்தா வளர்த்துருக்கீங்களா? வளர்த்தெடுத்து அனுப்புறீங்களா அப்படின்றார். கமருதீன்
உங்க பண்பா வளர்த்துருக்காங்கன்னு சொன்னீங்களா?
சார் பண்பா வளர்த்துருக்காங்கன்னு தான் சார் சொன்னோம். ரொம்ப நாங்க வளர்க்கறது சொல்லவே இல்லையே, பண்பா நல்லா வளர்த்துருக்காங்கன்னு தான் சார் சொன்னோம்.
எப்படி
கமருதீன் பாருங்க அப்படி நடிப்பான் அப்படியே.
பண்றீங்களே அடிப்பட்டவங்கள.
அவர் எப்போதுமே என்கிட்டயே அந்த வாக்குவாதத்தை அதிகமா
ஆமா, இந்த அம்மா வந்துடும் உடனே பார்வதி, ஏன் என்கிட்டயே ஆக்குவாதத்தை அதிகமா போய் போய் அந்த புள்ள பூச்சி எதுக்கு அடிக்கிற நீ? ஒரு ரேஞ்சுக்கு வேற எங்கேயா போய் சண்டை போடு, போய் அவங்களே சண்டை போட்டுட்டு இருக்க, அவங்களாம் ஒரு ஆளுன்ட்டு விக்ரம்லாம் மூஞ்சி மோரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு பார்வதி பண்றது. அவன் பெரிய இவன் அப்படியே கலெக்டர், அவன் சண்டை போடுறாங்க.
வச்சுக்கிறாரு சார். அதனால நானும் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுறேன்
அதாவது அவர் வந்து ரொம்ப ட்ரிகர் பண்றாங்க மாதிரி இருக்கு சார், எங்களுக்கு வாக்குவாதம் இருக்கு, அதனால நான் ட்ரிகர் ஆயிட்டேன் சார்.
சார்.
உங்க வீட்டுல ஒண்ணு வளர்த்துருக்காங்க பாரு, உங்க வீட்டுல ஒண்ணு வளர்த்துருக்காங்க,
உங்க வீட்டுல ஒன்று வளர்த்துருக்காங்க பாரு, உங்க வீட்டுல வந்து வளர்த்துருக்காங்க பாரு, உங்க வீட்டுல வந்து வளர்த்துருக்காங்க பாரு, சி ஏன் இப்படி வளர்த்தாங்க சி.
இப்படியே வளர்த்துருக்காங்க உன்னை
எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா என்னடா சொல்றது பின்ன? சேதுபதி அவர்களே, நீங்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த பிக் பாஸ் வீட்டில் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னா நாங்கள் என்னத்தை சொல்ல? இந்த பிக் பாஸ் கேமை ஆடும் பொழுது ஒரு வார்த்தை கூட வரக்கூடாதுன்னா நாங்க என்ன பேசுறது? இப்ப என்கிட்ட வந்து டென்ஷனா வந்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நான் என்ன பண்றதுங்க? இதையும் பின்னாடி மூடிட்டு உட்காருங்க. உட்கார்ந்தாலும் வந்து என்னங்க சும்மா உட்காந்துருக்கீங்க? விஜய் சேதுபதி அடுத்த வாரம் வருவார், என்னங்க சும்மா உட்காந்துருக்கீங்க, ஏன் சும்மா உட்காந்துருக்கீங்க, நல்லாவே இல்லைங்க, விளையாடுங்க, அவரை திட்டுங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படிம்பார். ஏ என்னையா திட்டினா திருப்பி திட்டுற, விளையாடாதன்னு, உட்கார்ந்தா விளையாடுன்ற, உப்பு சப்பா மாதிரி நிறைய பேர் உட்காந்துருக்காங்கன்றாரு. உப்பு சப்பா மாதிரி விளாண்டாங்கன்னா அவங்க வந்து எப்படி விளையாடணும் சேதுபதி, நீங்க சொல்லுங்க சேதுபதி. ஆனா kamalhaasan அவர்கள்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன், எல்லாத்துக்கும் விளையாட விடுவார். நீங்க நல்லதோ கெட்டதோ kamal சார் கிட்ட அந்த கிரேட்டஸ்ட் குவாலிட்டின்னு இருக்குல்ல, எல்லாத்தையும் சமமா விளையாட விடுவார். அவர் எது மணியும் போய் அடிக்க மாட்டார், போய் டக்குன்னு ஏண்டா ஆடுற அப்படின்ட்டு. இந்த மனுஷன் ஒருத்தன் எந்திரிச்சு வந்தாலே போதும், போட்டு போட்டு அடிச்சு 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 உட்கார வச்சு, போன வட்டம் ராணாவு, இந்த வட்டம் கமருதீன், போன வட்டம் அருண், இந்த வட்டம் என்ன யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் அடிக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? அவனால ப்ராப்பரா எதுவுமே பண்ண முடியாது. சோ சேதுபதி அவர்கள் கொஞ்சம் இதை மாத்தணுங்க. இதை மாத்தினாதான் உருப்படும். இது இவ்வளவு சொல்லியே இவங்க இந்த ஆட்டம் ஆடுறாங்கன்னா சொல்லாம இருந்தா எப்படி போகும் டிஆர்பி? யோசிச்சு பாருங்க. இந்த கத்துறது மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு பாயிண்டா பேசுங்கன்னு சொல்லி சொன்னா நியாயம். அதை விட்டு எதுவுமே பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே திங்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. லைக்கை போட்டு பாருங்க, லைக்கை போடுங்க. என்ன அவ்வளவுதான். இனிமேல் எவனும் எந்த பண்ண மாட்டான். கம்முவை பேச வர்றது இல்லை. ஆமா, அவன் எரிஞ்சு ஏதாவது சொன்னா கூட அவனே எப்பயாவது தான் வந்து பேசுறான், அவனே பேசணும். அதாங்க பேசவே விட மாட்டார். ஒருத்தவங்களை பத்தி பேசணும். பிக் பாஸ் ஓடிடி மார்ச் 2000 அது வேறையா? எதுக்கு போங்க, வேலையை பாருங்க. சரி, நெக்ஸ்ட் வீக் பார்வதி எவிக்ஷன் ரெடியா இருங்க எல்லாம். ஓகே, பாய். பாப்போம், அடுத்த ப்ரோமோ வரேன். டாடா. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி.